இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்போ இந்த பதிவை பற்றி பார்க்கலாங்க. வாழ்க்கையில் ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்குது. அந்த பாதையானது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதாக இருக்கும். இருட்டாக இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனால் அதெல்லாம் நம்மளை எந்த காலத்துலேயும் நிறுத்தாது. வெளிச்சத்தில் மட்டும்தான் பயணம் பண்ணுவோன்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போகிறதில்ல, இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போகிறதும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதிலே நாம் பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கோம். அதனால் இப்போ நமக்கு தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது, இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குது, நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது, இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்குறோங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் வாழ்க்கையில் எல்லா டைமும் எல்லாருக்கும் எளிமையான பாதைகள் கிடைக்கிறது இல்லைங்க. அது விருச்சகத்தை பொறுத்தவரையில் அப்படிதான். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அது சோதனையாகவும் மாறுது. ஒரு சிலருக்கு அது ஒரு பாடமாகவும் எடுத்துக்கக்கூடிய அமைப்பாக மாறிடுது. வாழ்க்கையில் அவங்க விருச்சிக ராசி போராட்டத்தோடையே வாழக்கூடியவர்களாகத்தான் இன்னை வரைக்கும் இருக்கீங்க. ஆனால் அந்த போராட்டம் தான் உங்களை வலிமை மிக்கவர்களாகவும் மாற்றுதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை இடத்தில் நீங்கள் சங்கடங்களை சந்திச்சு வந்திருப்பீங்க, எவ்வளவு வலிகளை சுமந்து வரீங்கன்ட்டு. அதாவது ஒரு சின்னதாக அடிப்படுது அப்படின்னா அதுக்கு மருந்து போடலாம், சரியாயிடும்ன்ற ஒரு எண்ணம் வரும். அதுக்கு உடனடியாக டாக்டர்கிட்ட காமிக்கலாம், அது சரியாயிடும்ன்ற எண்ணம் இருக்கும், நமக்கு அதை சரியாக பண்ணுவோம். ஆனால் இந்த மனசு வலியை தீர்ப்பது எப்படி, மனசுக்கு எந்த மருந்து போடுறது, எந்த டாக்டர்கிட்ட போகிறதுன்னு தெரியாமல் தானே இன்னைய வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு போராட்டமான வாழ்க்கையாகவே இருக்கிறது கொஞ்சம் பலகீனத்தை ஏற்படுத்தினாலும் அதுவே தாங்க உங்களுக்கு பலமாகவும் அமையுது. பெரும்பாலும் நீங்கள் சில விஷயங்களுக்காக ரொம்ப மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் ஏற்றுக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. மௌனமாகவே இருக்கக்கூடியவர்களாக விருச்சிகராசி இருப்பாங்க. வெளியே தெரியாது. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, இவங்க வெளியே பேச மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க, எப்பயும் கோபமாக டென்ஷனாக தான் இருப்பாங்கன்னு. அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதில் எவ்வளவு வலிகளை நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடிக்கிட்டு இருக்கீங்கன்றது உங்களுக்கு மட்டும், உங்கள் ஆழ் மனதுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் வெளியே இருந்து பார்க்குறவங்க உங்களை வேறு விதமாக பேச செய்வாங்க. அதையும் நீங்கள் பெருசாக எடுத்துக்க போகிறது கிடையாது, எடுத்துக்கவும் மாட்டீங்க. இது நாள் வரைக்கும் அதை மாதிரி யாரையும் என்ன இப்படி பேசிட்டாங்கன்னு வருத்தப்படக்கூடிய ஆட்கள் கிடையாது. நீங்கள் அதில் உறுதியானவர்கள். நீங்கள் விருச்சிகத்தை பொறுத்தவரையிலும் பல முறை கீழே விழுந்திருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கும். எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு கஷ்டம், எதை எடுத்தாலும் உங்கள் மீது தேவையில்லாத வீண் பழி, வீண் சந்தேகம் இதெல்லாம் வந்திருக்கும். கூட இருக்கிறவங்க, நண்பர்கள், உறவினர்கள் எல்லார் மூலமாகவும் நிறைய பிரச்சனைகளை கஷ்டங்களை சுமந்துக்கீங்க. ஆனால் நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க மனசில் வச்சுக்கணும். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் அத்தனை முறையும் நான் எந்திரிச்சு நிற்பேங்கிற வைராக்கியம் உங்கள் மனதிற்கு இயல்பாகவே இருக்கும். அதுதான் உங்கள் வாழ்க்கையின் தத்துவமே. முதல்ல கேட்டால் விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படித்தான். எத்தனை முறை கவலை, எத்தனை முறை அடி, எத்தனை முறை நமக்கு தேவையில்லாத வம்பு வழக்கு, பொருளாதார இழப்பு, அதை எத்தனையும் தாங்கிக்கிட்டு இன்னைய வரைக்கும் உங்களை நீங்களாக நிரூபித்து கொள்ளக்கூடிய தன்மையோடு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு இப்போ நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் இருக்குதுங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் மெதுவாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்குது. கொஞ்சம் படிப்படியாக ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு சின்னதாக தோன்ற மாதிரி இருந்தாலும் அதுதாங்க உங்கள் வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பதவி கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த வேலைகளை முழுமையாக செய்ய முடியும். எத்தனையோ வேலைகளை எடுத்து அதெல்லாம் தள்ளி போயிருக்கும், சிலது தடைப்பட்டு போயிருக்கும். அது எல்லாம் மாறி உங்களுக்கு உரியதாக மாறக்கூடிய தருணங்கள் ஏற்படுது. சிலர் உங்கள் திறமையை மதிக்கக்கூடிய தருணங்கள்லாம் வருதுங்க. எத்தனையோ முறை பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையை அலட்சியப்படுத்துவாங்க, உங்களையே அலட்சியப்படுத்தியிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு பாரம் இருந்துட்டு இருந்தாலும் இப்போ எல்லாம் மாறக்கூடிய தருணங்கிறதுனால நிச்சயமாக உங்களை மதிக்கக்கூடிய தருணம் ஏற்படுதுங்க. நீங்கள் உழைக்கிற இடத்துல உங்கள் பேர் நிச்சயமாக மற்றவர்களுக்கு தெரியும். அதுதான் உண்மை. நீங்களே வேணாம் என் பேரை சொல்ல வேணாம்னு நினச்சாலும் மற்றவங்க உங்களை பாராட்டக்கூடிய தருணங்கள் இப்போ இருக்குதுங்க. கிரக நிலையை பொறுத்த வரையிலும் இப்போ உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய தருணங்கள் இருக்குது. செவ்வாய் உங்கள் அதிபதின்றதுனால நீங்கள் வலிமையோடு இருக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. இப்போ எந்த செயலில் நீங்கள் இறங்கினாலும் அந்த செயலானது வலிமையோடு உங்களுடைய ஆதரவோடு இருக்கக்கூடிய தன்மையாக இருக்குதுங்க. உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற மரியாதை கிடைக்கும், உழைக்கிறதுக்கான அத்தனையும் உங்களுக்கு பக்கபலமாக மாறக்கூடிய தருணங்களாக இப்போ இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு தங்களின் முயற்சிகள் எல்லாம் சரியாக துவங்கக்கூடிய காலமாக இருக்குங்க. நீங்கள் எதையாவது முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய தருணமாக இருக்குது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மெதுவாக உங்களுக்கு காலம் நிலைத்து நிற்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க.
உங்களுடைய பொறுமை தாங்க உங்களை வளமாக மாற்ற போகுது. பொறுமையாக இருக்கணும். சும்மா கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, யாராவது ஏதாவது சொல்லிட்டா உங்களுக்கு அது வலிக்கிறது வேண்டாம். எவ்வளவோ தாங்கி வந்தாச்சு. இனி எதைக்கும் கவலைப்படாதீங்க, எதையும் நினச்சி வருத்தப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் பெரிய மாற்றங்கள் இருக்குங்கிறத உணர்ச்சியோட உணர்வோடு இருந்தீங்கன்னா அமைதி ரொம்ப முக்கியங்க. ரொம்ப அமைதியாக பொறுமையாக நிதானமாக இருந்து பாருங்கள். உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறும். பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் கொஞ்சம் காலமாகவே நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு தான் இருப்பீங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் தள்ளாடிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பணம் கரெக்டாக கைக்கு வர மாட்டேங்குதுங்க, என்னால் முடியலைங்க, செலவு மட்டும் முன்னாடி இருக்குது, வருமானம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற சில விஷயங்கள் உங்கள் மனசை போட்டு காயப்படுத்தியிருக்கலாம், கஷ்டப்படுத்தியிருக்கலாம். அந்த காலகட்டம் எல்லாம் இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது சரியாக சாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க. நீங்கள் நிதானமாக அமைதியாக இருந்தீங்கன்னா உங்கள் பக்கம் பண வரவு ஏற்படக்கூடிய தருணங்கள் இருக்குது. வாய்ப்புகள் வரக்கூடிய காலமும் இதுதான். வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. புதிய மாறு வழிகள் இருக்குது. அதே போல் நிறைய நினைத்த காரியங்கள் எல்லாம் செயல்படக்கூடிய தருணங்கிறதுனால புதிய முயற்சிகள்லேருந்து வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வர வேணும், வேகமாக வராது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வரா மாதிரி இருந்தாலும் அது நிரந்தரமானதாக இருக்கும், உங்களுக்குரியதாக இருக்கும். நீங்கள் எப்பயும் எடுக்க போகக்கூடிய நல்ல முடிவுகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடியதாக இருக்கும். பண விஷயத்தில் இப்போ உங்களுக்கு சேமிப்பும் அமைப்பு கூட இருக்குது. இல்லைங்க எனக்கு வரவே இல்லைங்க, எங்கெங்க எனக்கு சேமிக்க போகிறேன், நான் கடன் அடைக்கிறதுக்கே முடியல, எனக்கு கை கெட்டினா வாய் கெட்டல, வாய் கெட்டினா கை கெட்டலன்ற மாதிரி என் நிலமை போய்கிட்டு இருக்குங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கொஞ்சம் யோசிங்க. உங்களுக்கு நிச்சயமாக பண வரவு ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. கிரகங்கள் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது. அதே போல் பிரபஞ்சமும் உங்களுக்கு சரியான அமைப்பை வழிவகையை தேடி கொடுக்குது. நீங்கள் அதை சரியாக அமைச்சுக்கணும். இன்னும் வரலை, எப்படி வரும், ஏன் வரும்னு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கக்கூடாது. உங்களை நீங்கள் மோல்டு பண்ணுங்க, தயார்படுத்திக்கோங்க. உங்களை சரியாக அமைச்சிக்கிறதுக்கான வழிவகையை தேடுங்க. நிச்சயமாக செலவுகளை முதல்ல குறைக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. பணம் எவ்வளோ வந்தாலும் நான் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பேன்னா அப்புறம் எப்படி கையில் தங்கும்? செலவு விஷயத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஏன் தேவையா இந்த செலவுங்கிறதுல முக்கியமாக இருக்கணும். மனசு எல்லாம் கேட்குங்க, நம்ம அதை வாங்கணும், இதை வாங்கணும், அதை செய்யணும், இதை செய்யணுன்ட்டு. எதுவுமே இல்லாத பட்சத்தில் என்ன இருப்பீங்களோ அதே போல் வரும்பொழுதும் எதுவுமே இல்லைன்ட்டு பேசாமல் இருங்க. அந்த பையில கண்டிப்பாக உங்களுக்கு பணம் தங்கும். வரும்பொழுதே செலவுக்கு முன்னாடி, பண வரவுக்கு முன்னாடி செலவை நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா எவ்வளவு வந்தாலும் பத்தாது. அதனால் கொஞ்சம் நீங்கள் உங்களை தயார்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க.
அப்போல்லாம் நினைப்பீங்க, பழைய அப்போல்லாம் என்னென்னா எவ்வளோ பணம் வந்தாலும் செலவு பண்ணிக்கிட்டே இருப்போமே, அதே போல் வந்தாலும் இப்போ செலவாயிடுமோன்ற பயமும் இருக்கக்கூடாது. நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோடு சம்பாதிங்க. உங்களுக்குரிய சேமிப்புக்கான காலங்கள் நிச்சயமாக வரக்கூடிய தருணங்களாக இப்போ இருக்குதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு குணம் தான் வச்சுருப்பீங்க. எல்லாரோடையும் சேர்ந்து உங்களால் மிங்கிள் ஆக முடியாது. தனிப்பட்ட முறையில் தான் அனைத்தையும் யோசித்து சிந்தித்து செயல்படுவீங்க. அதே போல் பேசுறது கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். அதிகமாக பேச மாட்டீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனால் நிறைய விஷயங்களை அவர்கள் சாதனையாக செய்வாங்க. செஞ்சு அதை சக்ஸஸ் கொண்டுட்டு வரணுன்ட்டு இது நாள் வரைக்கும் போராடி இருப்பீங்க. வெற்றி கிடைச்சதோ கிடைக்கலையோன்ற எண்ணம் இருக்கலாம். ஆனால் இனிமே வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படுதுங்க. இப்போ வாழ்க்கையில் உங்களை சோதிச்ச காலமெல்லாம் முடிஞ்சு இதுக்கு மேலே உங்களுக்கு சாதனை கொடுக்கக்கூடிய காலங்களாக உங்களுக்கு இருக்குது. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்தது எல்லாம் ஒரு நியாயமே இல்லை, எனக்கு அநியாயத்துக்குன்னு பிரச்சனை வந்துடுது அப்படின்னு நினச்ச உங்களுக்கு அது எல்லாம் மாறக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. அந்த பிரச்சனையே உங்களுக்கு சாதனைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எல்லா விதத்திலும் மறுபிறவி எடுக்கக்கூடிய குணங்களாக இப்போ மாறுது. இந்த நேரம் உங்களை புதுசாக உருவாக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்கள் மனசு, உங்கள் நம்பிக்கை, உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய செயல் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுமையாக இருக்கும். எல்லாத்தையும் புதுசாக செய்யக்கூடிய ஆட்களாக மாறுவீங்க. எல்லா இடத்திலும் மீண்டு எழுந்து நிற்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குங்க. சிலர் உங்களை தாழ்த்தி பார்த்துருக்கலாம். இதனால் வரைக்கும் உங்களை வந்து ரொம்ப மட்டமாக எடை போட்டு பார்த்தவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க முன்னாடியெல்லாம் நீங்கள் உங்களை நம்பிக்கையோடு எழுந்திருச்சு நிற்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாது. நாம தான் தப்பு பண்ணிட்டோமோன்னு அவங்களுக்கே தோன்ற அளவுக்கு நீங்கள் சாதனையாளர்களாக மாறக்கூடிய தருணம் இருக்குது. திறமையெல்லாம் இருக்குது உங்களுக்கு. அந்த திறமையை சரியாக வெளிக்கொண்டுட்டு வர்றது தாங்க உங்களுக்கு இப்போ எல்லா விதத்திலும் திறமையானவர்களாகத்தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதை சரியாக அமைச்சுக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளும் தெளிவாக படிப்பாங்க. சிந்தனையெல்லாம் தெளிவாக இருக்கும். அறிவுபூர்வமாக நிறைய செயல்கள் புதுமையாக செய்யக்கூடிய ஆற்றல்கள்லாம் இருக்குங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம், எனக்கு ஏன் இன்னும் வந்து வெற்றியே கிடைக்கல, நான் ஏன் இன்னும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன்ற கேள்விகள் உங்களுக்கு எந்திரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இந்த கேள்விக்கான பதிலை யார் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் சொல்லுது, இந்த பிரபஞ்சம் சொல்லுது, இறைவன் சொல்கிறாருங்க. இதெல்லாம் தாமதம் இல்லை, அது ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணமாக இருந்திருக்கு அப்படின்னு உங்களோட வாழ்க்கையின் உன்னதத்தை தெரிவிக்கக்கூடிய காலமாகவும் இருக்குதுங்க.
அதனால் எதுக்கும் நீங்கள் மனசை தளர விடாதீங்க. தோற்று போயிட்டோன்ற எண்ணம் வரக்கூடாது. எப்பொழுதும் வெற்றியாளர்களாகவே இருக்கணும். ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏதோ கொஞ்சம் பின்னாடி ஓடுறீங்க, அவ்வளோதான். இன்னும் அது முன்னாடி வேகமாக செயல்பட முடியாதுன்னு எந்த காலத்துலேயும் கிடையாது. கொஞ்சம் நீங்கள் வேகமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கான வழிவகை ஏற்பட்டுடும். இன்னும் சொல்ல போனாக்கா உங்கள் கூட பயணம் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே உங்களால் நிறைய நன்மைகள்லாம் ஏற்படுங்க. உங்களை ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தவங்க, உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தவங்களாம் இன்றைக்கி ஒரு நல்ல இடத்துல இருப்பாங்க. உங்கள் கூட உறவாக இருந்தவர்கள் கூட இப்போ ஒரு நல்ல இடத்துல இருப்பாங்க. காரணம் என்னென்னா உங்களுடைய ஆற்றல் அவர்களுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுத்துருக்கு. ஆனால் அப்போ நீங்கள் யோசிங்க, நம்ம கூட இருந்தவங்களுக்கே நம்மளால் நல்லது நடக்கும்போது நம்மளுக்கே நடக்காதுன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் கேள்வியே கேட்க மாட்டீங்க. உங்களால் எல்லாமே செஞ்சுக்க முடியுங்கிற ஆற்றல் எழும்பிடும். மற்றவங்களுக்கெல்லாம் 1000 விளக்கம் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கான விளக்கம் தெரியாமல் அமைதியாக நின்னுடுறீங்க. இதுதான் ஒரு பிரச்சனையை அதை எப்படி சரி பண்ணுங்கிற இடத்துக்கு நீங்கள் வாங்க. உங்கள் பிரச்சனையை எடைய வச்சு வேற யாரோ பிரச்சனையாக வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கான விடையெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் இந்த காலத்தை நீங்கள் உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் செயல்பட்டால் உங்களுக்கான வாழ்க்கை நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் நம்பிக்கையான வாழ்க்கையும் இருக்குதுங்க. விருச்சிக ராசிக்காரங்க ஒருபோதும் பின்வாங்காதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பின்வாங்காதீங்க. உங்களுடைய மௌனம் தாங்க நிறைய வலிமையை தரக்கூடிய காலமாக இருக்குது. அதனால் தோல்வி தான் எனக்கு, என் வாழ்க்கையில் வெற்றியே கிடையாதுங்கிற எண்ணத்தெல்லாம் விட்டு ஒழிச்சிட்டு தோல்வியை தூக்கி போட்டுட்டு வெற்றிக்கான வழிவகையையும் பாதையையும் அமைத்து கொள்ளுங்க. உங்களுக்கான நல்ல காலம் இந்த காலமாக அமையுதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறையாற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.